Bible உம் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எண்ணாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். தலையீற்றுகளை பற்றி அந்த வசனம் சொல்கிறது. மனிதரிலும் மிருகங்களிலும் அவர்கள் கர்த்தருக்கு செலுத்தும் சமஸ்த பிராணிக்குள்ளே கர்ப்பம் தரித்து திறந்து பிறக்கும் யாவும் உனக்கு உரியதாய் இருக்கும். ஆனாலும் மனிதரின் முதற் பேற்றை அகத்தியமாய் மீட்க வேண்டும். தீட்டான மிருகஜீவனின் தலையீற்றையும் மீட்க வேண்டும். பதினாறு. மீட்கப்பட வேண்டியவைகள் ஒரு மாதத்திற்கு மேற்பட்டதானால் உன் மதிப்புக்கு இசைய பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்கின்படி ஐந்து சேக்கல் பணத்தாலே அவைகளை மீட்க வேண்டும். ஒரு சேக்கல் இருபது கேரா. பதினேழு. மாட்டின் தலையீற்றும் செம்மறியாட்டின் தலையீற்றும் வெள்ளாட்டின் தலையீற்றுமோ மீட்கப்பட வேண்டாம். அவைகள் பரிசுத்தமானவைகள். அவைகளின் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் தெளித்து அவைகளின் கொழுப்பை கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகனமாய் தகனிக்க வேண்டும். இங்க கர்ப்பம் திறந்து பிறக்கும் யாவும் முதற் பேரானவை, தலையீற்றுகள், தலைச்சம்பிள்ளை, சிரேஷ்ட புத்திரர், இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தாயினுடைய கர்ப்பத்தை திறந்து, தாயினுடைய கர்ப்ப, ஒரு பெண்ணினுடைய கர்ப்பத்திலிருந்து முதல் முதல்ல வெளியே வர்றது அது கர்த்தருக்கு உரியது. அதே போல மிருகங்களுடைய கர்ப்பத்திலிருந்து முதல் முதல்ல வெளியே வரக்கூடிய குட்டி கர்த்தருக்கு உரியது. ஆடு மாடுகள் என்றால் அதை பலியிட்டு விட வேண்டும். பழைய ஏற்பாட்டு முறைமைப்படி ஆடு மாடுகளை பலியிட்டு விட வேண்டும். மற்ற மிருகங்களை பணம் கொடுத்து மீட்க வேண்டும், அல்லது அதற்கு பதிலாக ஒரு ஆட்டை பலியிட வேண்டும். மனிதர்களையும் அப்படித்தான். மனிதர்களுடைய தலைச்சம் பிள்ளைங்க, சிரேஷ்ட புத்திரர்கள் கர்த்தருக்கு உரியவர்கள், அவர்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு காரியம் Bible இல் உண்டு. இல்லை என்றால் அதற்கு பதிலாக ஒரு தொகையை கர்த்தருக்கு செலுத்தி அதிலிருந்து விடுபட வேண்டும், அல்லது அதற்குரிய பலிகளை செலுத்தி அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று அதற்கு ஒரு வழியை பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவருடைய அரசியல் இலக்கிய தலைவர், மிக செல்வாக்கு மிக்க குடும்பம், அரசியலையும் சில துறைகளையும் நிர்ணயிக்கிற ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தினுடைய மூத்த மகன் சமீபத்தில் அவர் இறந்து போனார்.
அவரை குறித்து குறிப்புகள், வாழ்க்கை குறிப்புகள் மீடியாவெங்கும் வெளிவந்தன. திறமைசாலி. அவருடைய தாய்மாமன் மிகப்பெரிய பாடகர் தமிழகத்தில். அதே குரல் அவருக்கு அமைந்தது. அவரும் சிறந்த பாடகர், நடிகராக இருந்தார். சிறந்த நடிகராக ஆரம்பத்திலே வெற்றியை கண்டார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர். ஆனால் பின் நாட்களில் அவர் தவறான பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு ஒழுங்கற்ற ஒரு மனிதராகி குடும்பத்தாருக்கு பாரமாக தொந்தரவாக மாறி அவரை ஒரு அறையிலேயே வைத்து ஆட்களை வைத்து பராமரித்தார்கள். அதன் பிறகு அவர் சுகவீனப்பட்டார். ஏழு வருஷம் சுகவீனமாக இருந்தார். எழுபத்தி ஏழாவது வயதிலே அவர் காலமானார். அந்த குடும்பத்தினர் துக்கம் கொண்டாடினார்கள். அந்த குடும்பத்தினருக்கு வேண்டப்பட்டவர்களெல்லாம் போய் துக்கம் விசாரித்தார்கள். ஆனால் வாழ்க்கை குறிப்பு முழுவதும் இவ்வளவு திறமசாலி, நல்ல மனிதன், கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி இப்படி வாழ்க்கையை வீணாக்கி விட்டாரே, தொலைத்து விட்டாரே, அந்த அரசியல் தலைவருக்கு தலைப்பிள்ளை அவர்தான் அடுத்த வாரிசாக வந்திருக்க வேண்டும், அவர் இப்படி தன்னை கெடுத்து கொண்டாரே என்று எல்லா வாழ்க்கை குறிப்புகளிலும் குறிப்பிட்டிருந்தார்கள். வேதத்துல சிரேஷ்ட புத்திரபாகன்னு ஒன்று இருக்கு. மூத்த பிள்ளை, தாயின் கர்ப்பத்தை திறந்து பிறக்கிற மூத்த மகனுக்கு ரெண்டு மடங்கு சொத்து உண்டு. ஏனென்றால் ரெண்டு மடங்கு கடமையும் உண்டு. ரெண்டு மடங்கு கடமை இருப்பதனாலே ரெண்டு மடங்கு சொத்து கொடுக்கப்படும். எல்லாமே ரெண்டு மடங்கு தான். ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் ரெண்டு மடங்கு வரும், ஆண்டவருடைய தண்டனையும் ரெண்டு மடங்கு வரும். ஏனென்றால் நூத்தி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் பத்தாம் வசனம் சொல்கிறது, எகிப்தினுடைய தலைச்சன்களை சங்கரித்தவரை துதியுங்கள். எகிப்துக்கு மேல தண்டனை வந்த போது எகிப்து தேசத்தில் உள்ள தலைப்பிள்ளைகள் மேலதான் அந்த தண்டனை வந்துச்சு. அதனாலதான் மக்கள் நடுவிலே ஒரு கருத்து உண்டு, தலைப்பிள்ளைகளை சில ஆபத்துகள் தாக்கும், தலைப்பிள்ளைகள் இறந்து போனால் புதைக்க மாட்டார்கள், எரித்து விடுவார்கள். நம்ம நாட்டில் சிலரிடையே ஒரு நம்பிக்கை உண்டு, அந்த தலைப்பிள்ளைகளுடைய மண்டை ஓட்டை எடுத்து அதிலிருந்து ஏதோ மை தயாரிப்பார்கள் மந்திரவாதத்துக்கு என்றெல்லாம் கருத்துக்கள் உண்டு. அதில் எந்த எந்த அளவு உண்மை இருக்கிறது, ஆதாரத்தன்மை இருக்கிறது என்கிற விவரம் என்னிடத்துல இல்லை. ஆனால் வேத புஸ்தகத்திலே தலைப்பிள்ளைகளுக்கு ஒரு முக்கியமான இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அவர்கள் சரியாக இருந்தால் ரெண்டு மடங்கு ஜொலிப்பார்கள். அவர்கள் சரியில்லைன்னா ரெண்டு மடங்கு கெட்டு போயிடுவாங்க. முதல் தலைப்பிள்ளை, மனுக்குலத்தினுடைய முதல் தலைப்பிள்ளை, முதல் கர்ப்பத்தை திறந்து பெற வெளியே வந்த முதல் பிள்ளை காயின். அவன் கேட்டின் மகன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஒரு கொலைகாரனா மாறி போனான். அந்தி கிறிஸ்துவுக்கு சொல்லப்பட்ட அதே வார்த்தை, கேட்டின் மகன் என்கிற வார்த்தை அவனுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் கெட்டு போனான், பிசாசுக்கு இடம் கொடுத்தான், அவனுடைய ஆத்துமா வீணாய் போய்விட்டது. வேத புஸ்தகத்துல ஏசா, ஏசாவுக்கு தான் சிரேஷ்ட புத்திரபாகம் வந்திருக்கணும். ஆனா ஏசா தள்ளப்பட்டான், வெறுக்கப்பட்டான். இளைய மகனாகிய யாக்கோபு தெரிந்து கொள்ளப்பட்டான். அவனுக்கு சிரேஷ்ட புத்திரபாகம் வந்தது, ஆசீர்வாதம் அவனுக்கு வந்தது. அதே நேரத்துல தங்களை காத்து கொண்டு ஆண்டவருடைய இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்த தலைப்பிள்ளைகளையும் வேதத்துல பார்க்கிறோம். யோசேப்பு அவன் தாய்க்கு தலைப்பிள்ளை, தகப்பனுக்கு பதினோராவது மகன். ஆனா தாய்க்கு ராகேலுக்கு அவன் தான் தலைப்பிள்ளை. அவன் தன்னை காத்து கொண்டதுனாலே ரெண்டு மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டான். உலகத்தையே காக்கக்கூடியவனாய், உலகத்தினுடைய உயிர்களை எல்லாம் காப்பாற்றக்கூடியவனாய் ஆண்டவர் அவனை பயன்படுத்தினார். சிரேஷ்டபுத்திர பாகம் அவனுக்கு ரெண்டு கோத்திரம், எப்பிராயீம் மனாசே என்கிற ரெண்டு கோத்திரங்கள், ரெண்டு மடங்கு அவனுக்கு சுதந்திரம் கிடைத்தது. இயேசு கிறிஸ்து தலைப்பிள்ளை, மரியாளுடைய கர்ப்பத்தை திறந்து வெளிவந்த தலைப்பிள்ளை. இயற்கைக்கு அப்பாற்பட்டத்துல விதத்துல அவர் பிறந்தார். ஆனாலும் அவர் தலைப்பிள்ளை தான். அவரும் தன்னை காத்து கொண்டதுனால அவர் உலகத்துக்கே, மனு குலத்துக்கே ஆசீர்வாதமாக மாறினார். ஆகவே தலைப்பிள்ளை, மூத்த பிள்ளை என்பது அது மகளாக இருந்தாலும் சரிதான், மூத்த மகளாக இருந்தாலும் சரிதான், மூத்த மகனாக இருந்தாலும் சரிதான். பாரம்பரியத்துல மகளை கணக்கில் எடுக்க மாட்டாங்க. ஆனா வேதத்துல ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூத்த மகளோ மூத்த மகனோ தாயின் வயிற்றிலிருந்து முதல்ல வெளியே வந்த ஒரு குழந்தையா இருக்கணும். ரெண்டு மடங்கு பொறுப்பு இருக்கிறது. ரெண்டு மடங்கு பொறுப்போடு அவர்கள் நடந்து கொண்டால் ரெண்டு மடங்கு அவர்கள் ஆசீர்வாதம் பெறுகிறார்கள். அவர்கள் தங்களை காத்து கொள்ளாவிட்டால், பொறுப்பை அவர்கள் இழந்து விட்டால், அல்லது பொறுப்பை தட்டு கழித்து விட்டால், பொறுப்பற்றவர்களாய் நடந்து விட்டால் ரெண்டு மடங்கு அவர்களுக்கு போராட்டங்கள் வருகிறது. ரெண்டு மடங்கு அவர்கள் தாழ்த்து தாழ்த்தப்பட்டு கீழே போய்விடுகிறார்கள். அதுதான் Bible இல் நாம் பார்க்கிற காரியங்கள். ஆகவே பெரும்பாலும் மூத்த பிள்ளைங்க அந்த காலத்துல ஒண்ணுக்கு பாதி பிரசவத்துல தாய்மார் இறந்து போயிடுவாங்க, குழந்தை இறந்து போயிடும். அல்லது முதல் குழந்தை சில நேரங்களிலே இறந்து போகும். காரணம் அதுதான். ஆசீர்வாதமும் ரெண்டு மடங்கு வந்து மோதும். போராட்டங்கள் இருந்தாலும் குடும்பத்துல ரெண்டு மடங்கு அந்த தலைப்பிள்ளை மேல வந்து மோதும். அதுதான் காரணம். எது அதிகம் இருக்கிறதோ அது அளவுக்கு அதிகமா இருந்தா உயிரையே கூட எடுத்துரும். நான் என்னுடைய தாய்க்கு தலைப்பிள்ளை தான். எனக்கு கீழே அஞ்சு பிள்ளைங்க உண்டு. மற்ற அஞ்சு பேருக்கு இல்லா இல்லாத போராட்டம் நான் சந்திச்சேன். மற்ற அஞ்சு பேருக்கு பெற்றுக்கொள்ளாத ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொண்டேன். மற்ற அஞ்சு பேர் பெற்றுக்கொள்ளாத ஊழிய ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொண்டேன். அதுல ரெண்டு பேர் ஊழியம் செய்கிறார்கள். அந்த ஐந்து பேர்ல என்னுடைய உடன்பிறப்புகளில அவர்களை விட குறைஞ்சபட்சம் ரெண்டு மடங்கு நான் ஊழிய ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறேன். அவர்களை விட ரெண்டு மடங்கு போராட்டங்களையும் என் வாழ்க்கையில சந்திச்சிருக்கிறேன். ஆனா மூத்த குழந்தை வாய்ப்பை தவற விடும்போது அது வேற யாருக்காவது போய்விடுகிறது. எப்படி யோசேப்பு ரூபனுக்கு தான் போயிருக்கணும். ரூபன் தாய்க்கு மட்டுமல்ல தகப்பனுக்கும், லேயாளுக்கு மூத்த பிள்ளை, யாக்கோபுக்கும் மூத்த பிள்ளை, ரெண்டு பேருக்கும் தலைப்பிள்ளை. அவனுக்கு தான் முதல் முக்கியத்துவம். ஆனா அதை அவன் இழந்து விட்டான். அவன் இச்சையிலே விழுந்தான். தண்ணீரை போல் தளம்பினவனே நீ மேன்மடைய மாட்டாய், வல்லமையிலே பிரதானமானவன், மேன்மையிலே பிரதானமானவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தண்ணீரை போல் தளம்பினான் மேன்மையடைய மாட்டாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது இன்னொரு தலைப்பிள்ளையாகிய ராகேலுடைய பிள்ளையாகிய யோசேப்புக்கு வந்துவிட்டது. யாக்கோபு ஏசா குடும்பத்துல ரெண்டாவது மகனாகிய யாக்கோபுக்கு அந்த ஆசீர்வாதம் வந்துவிட்டது. ஆகவே இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க ஜாக்கிரதையாயிருப்போம். இரட்டிப்பான போராட்டங்கள் வந்துவிடாதபடி தப்பித்துக் கொள்வோம். ஆமென்.